Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கல அப்படின்னா தாராளமாக கொஞ்சமாக எண்ணெய் கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவில் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக ரெடி பண்ணக்கூடாது, அதாவது தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எடுத்தாச்சு. கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக வந்து மாவு சேர்த்துட்டு கோதுமை மாவு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன உருண்டைகள் எதுவும் பிடிக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு டைம் லைட்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் நெய் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். ஒரு ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க, எல்லா சைடுமே வர மாதிரி. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுவுமே கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப லேசாக தேய்க்கணுங்கிறது கிடையாது. இப்போ அதை ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்து இல்லைங்களா, அதே மாதிரி கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நாலாக மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது இன்னும் நம்ம மடிக்க தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு விட்டுட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ சென்டரில் வச்சு ஒரு டைம் கட் பண்ணி விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து 4 உருண்டைகள் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா கீழே இருக்குது இல்லைங்களா, அந்த மாவு நமக்கு தேவையில்லை. இப்போ அதை மட்டும் எடுத்துடலாங்க. அது அதிகமாக வேஸ்ட் ஆகாது, கொஞ்சமாக இருக்கும். அதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்காக கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நம்ம இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப லேசாக தேய்க்கணுங்கிறது கிடையாதுங்க. கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கெட்டியாகவே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அதோடய ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதை விட கொஞ்சம் குறைவாகவே வந்து மிளகாய்த்தூள் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக இதெல்லாமே சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட்டு சின்ன சின்ன பாத்திரமாக ஒரு 4 பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதாவது குட்டி குட்டி பவுல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து ஆல்ரெடி நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு 4 இதுலேயும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு 4 இதுலேயும் ஒவ்வொரு முட்டையும் உடச்சி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 4 முட்டையும் உடச்சி உள்ளே சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் கலந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக அந்த உருண்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் வெங்காயம் இதெல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். அந்த முட்டையெல்லாம் கொஞ்சம் கூட வெளியில் வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, அந்த மாவு வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆகும், உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்குங்க முட்டையெல்லாம். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம 4 ரெடி பண்ணி இல்லைங்களா, செய்யும் போதே 2 காலி ஆயிடுச்சு. டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.